நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த புதிய வீடியோல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது தனுசு ராசி, காலபுருஷனின் 9ஆம் வீடு, அதாவது ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ற தலைப்புல Mesham முதல் Viruccikam ராசி வரை பார்ப்போம். ஒவ்வொரு ராசியினருக்கும் ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதை பத்தி தான் பார்த்தோம். எவ்வளவோ வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்றோம், சில விஷயம் நடக்கவே மாட்டேங்குது. ஒரு சில பேர் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேங்கிறான், அவனுக்கு எல்லாமே நடக்குது. நம்ம நல்லதை மட்டுமே நினைக்கிறோம், நமக்கு கெட்டதாவே நடக்குது. ஒரு சிலர் அவ்வளவு அயோக்கியத்தனமும் பண்றான், அவனுக்கு நல்லதாவே நடக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்ன? அதை தேடுவதற்கான ஒரு முயற்சி தான் இந்த ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது தனுசு ராசியில இருக்காங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில இந்த காணொளி, இந்த வீடியோ மிகப்பெரிய திருப்பு முனைகளை கொண்டு வந்தே தீரும், மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். வாழ்க்கையில் தெளிவு பிறந்து மிகப்பெரிய சாதனைகளை படைக்க இந்த வீடியோ ஒரு தூண்டுகோலாக இருக்கும் என்றால் அது சத்தியம். நான் மறையலாம், எதுவும் மாறும், எது மாறினாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இப்போ நம்ம பேசக்கூடிய கருத்துகள் இது வருகின்ற தலைமுறைக்காக இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் தேவையில்லை. தனுசு ராசி, நீங்க தனுசு ராசியா இருக்கீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ எப்படி தொகுத்து வழங்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசியுடைய குணாதிசயங்கள் என்ன, 4-5 புல்லட் பாயிண்ட். அதற்கு பிறகு தனுசு ராசிக்கு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்ன, அதற்கு பிறகு what you can expect, எதை நீங்கள் எதிர்பார்க்கலாம், நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு 5-6 புல்லட் பாயிண்ட். அதற்கு பிறகு நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ், இமீடியட்டா அடுத்த 6 மாசத்துலேருந்து 2 வருஷத்துக்குள்ள நீங்க என்ன மாதிரி இருக்கு உங்களோட நிலைமை அப்படிங்கிறத பார்ப்போம். கடைசியா இது எல்லாத்துக்கும் தீர்வுகள் என்ன, ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்படி இருந்தால் அதற்கு தீர்வு என்ன, அதை பத்தி நம்ம தெளிவா புல்லட் பாயிண்ட்ஸ்ல பார்ப்போம். தனுசு ராசி காலபுருஷனின் 9ஆம் வீடு பாக்யஸ்தானம், குரு பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ஒரு வீடு. மூலம் பூராடம் உத்ராடம், மூலம் கேது, பூராடம் சுக்கிரன், உத்ராடம் சூரியன். கேது சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரங்கள் குரு பகவானுடைய வீட்டில். இதற்குள்ளார என்ன இருக்கு? தனுசு ராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் என்ன? தனுசு ராசி அன்பர்களுடைய முதல் குணாதிசயம், மற்றவர்களுக்காக இரக்கப்பட்டு தன் சக்திக்கு மீறி கோமாளித்தனமாக உதவி செய்வது. இது பாயிண்ட் நம்பர் 1. தனுசு ராசி அன்பர்களுடைய இரண்டாவது குணாதிசயம், நண்பர்கள் கிட்ட வகதொகையா மாட்டிக்கிட்டு வெளியிலையும் வர முடியாம உள்ளேயும் போக முடியாம தவிப்பது ரெண்டு. தனுசு ராசியுடைய மூன்றாவது குணாதிசயம் லட்சியங்களை சுமப்பது. மிகப்பெரிய லட்சியங்கள், சாதாரண லட்சியங்கள் இல்லை. குடிசை வீட்டில் பிறந்த ஒரு தனுசு ராசி அன்பர் இந்த கவர்மெண்ட்டை ஆளணும்னு நினைச்சாரு. அந்த அளவுக்கு லட்சியங்களை சுமப்பது தனுசு ராசியின் பிறப்புடைய இயல்பு. நான்காவது குணாதிசயம் தாராள குணம். மற்றவர்களுக்காக வாழ்வது, மற்றவர்களுக்காக சிந்திப்பது, மற்றவர்களுக்காக பேசுவது, மற்றவர்களுக்காக செயல்படுவது, மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து மறைந்து விடுவது வரைக்கும் தனுசு ராசியின் இயல்பு. ஐந்தாவது குணாதிசயம், தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பார்கள். 99% தனுசு ராசி என்பவர்கள் தெய்வத்தின் மீது அசையாத பற்று உடையவர்களாக இருப்பார்கள். விதி விலக்குகள் 1% விதி ஆகாது. ஆறாவது குணாதிசயம், தனுசு ராசி அன்பர்கள் அனைத்து நபர்களும் யார் யாருக்கு நீங்க உதவி செய்கிறீங்களோ அவர்கள் அத்துணை பேரும் உங்கள் உதவியெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு உதவி தேவைப்படும் சமயத்தில் உங்கள் நெஞ்சில் ஏறி தயங்காமல் மிதிப்பார்கள். இது ஒரு குணாதிசயம் உங்களுக்கு. இப்போ தனுசு ராசியுடைய தலைவிதி என்ன? தனுசு ராசிக்கு முதல் தலைவிதி என்ன? பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் மூலத்திரிகோணம் அடைவதனால் அறிவு என்பது மிகுதியாக இருக்கும். அகடமிக்கல் நாலேஜ் நல்லா கவனிக்கணும். நல்லா படிக்கக்கூடியவர்கள் ஒரு பள்ளியில் இருக்கட்டும், காலேஜில் இருக்கட்டும், டாப்பராக இருக்கட்டும், முக்காவாசி பேர் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்தவர்களை கவரக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு இருக்கும். ஏகபத்தினி விரதம் தனுசு ராசி அன்பர்களால் இருக்க முடியும். ஆனால் அதுல சூட்சமங்கள் இருக்கு. லட்சத்துல 95,000 பேர் தனுசு ராசியில பிறவியிலேயே பணக்கார குடும்பத்தில் பிறக்கக்கூடிய யோகத்தை பெற்றவர்கள். இது உங்களுடைய தலைவிதி. முதல் தலைவிதி என்ன? பிறவியிலேயே பணக்கார குடும்பத்தில் பிறப்பது அல்லது ஏழையாக பிறந்தாலும் ஒரு 25-30 வயசுக்கு பிறகு பணக்கார நிலையை அடைவது உழைப்பின் மூலியமாக. இது உங்களுடைய தலைவிதி. இரண்டாம் தலைவிதி என்ன? நல்ல கடவுள் பக்தி, நல்ல ஞானம், நல்ல எண்ணங்கள், பிறவியிலேயே நல்ல எண்ணங்களை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள் நீங்கள். இது உங்கள் தலைவிதி. நல்ல எண்ணங்கள், கடவுளே உங்களுக்கு இறங்கி வந்து நல்ல எண்ணத்தை பிறவியிலேயே இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டுருவார். மூன்றாவது தலைவிதி நல்ல படிப்பறிவு, அகடமிக்கல் நாலேஜை சொன்னேன். நல்ல தெய்வ பக்தி, பிறவியிலேயே தெய்வத்தின் மீது அசையாத பக்தி, தெய்வ சாங்கியத்தின் மீது அசையாத பக்தி கொண்டவர்களாக இருப்பீர்கள். நான்காம் விதி, உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான். எத்தனை காசு தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்கள் சேர்த்தாலும், நான் சொல்றத அன்பார்ச்சுனேட்லி தப்பா எடுத்துக்க வேண்டாம், எத்தனை பணம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சேர்த்தாலும் உங்கள் விதி என்னன்னா, உங்க வாக்குல நாக்கிலிருந்து வர வார்த்தை சம்டைம்ஸ் ரொம்ப தப்பா வரும். சட்டுன்னு 150 வார்த்தை நல்லா இருக்கும், ஆனால் 149 வரைக்கும் நல்லா இருக்கும். 150வது வார்த்தையில தப்பான வார்த்தை வந்து நீங்க பேசின அத்தனை 149 வார்த்தையும் காலி பண்ணிடும். என்னடா நம்ம 149 வார்த்தை நல்லா பேசியிருக்கோமேன்னு உங்களை யாரும் இடம் போட மாட்டாங்க. என்னையா அவ்வளோ 149 வார்த்தை கரெக்டாக பேசணும், இந்த 150வது வார்த்தையை தப்பாக பேசிட்டானேன்னு தான் உங்களை பார்ப்பாங்க. உங்களுடைய ஐந்தாவது தலைவிதி, நீங்கள் எத்தனை காசு பணம் சம்பாதித்தாலும் அதை சேர்த்து வைப்பதில் கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும். பணத்தை ஒரு வயசுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே இழக்க நேரிடும். ஒரு இறங்கு முகம் உண்டு. இது உங்கள் தலைவிதி. குடும்பத்தில் 101% கேரண்டீடா தனுசு ராசி என்பவர்களுடைய குடும்பத்தில் வாக்குவாதம் இருக்கும். யார் மனைவியாக யார் கணவனாக வந்தாலும் உங்களுக்கு குடும்பத்தில் ஃபேமிலி லைஃப்ல மிகப்பெரிய அளவில் எப்பவுமே ஆர்கியூமெண்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். இது உங்கள் தலைவிதி. உங்களுடைய ஆறாம் தலைவிதி மூன்றாம் இடத்திற்கும் சனி பகவானே அதிபதியாக வருவதனால் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் சாதிக்கணும்னு எடுக்கிற முயற்சிக்கும் 3 மடங்கு முயற்சியை நீங்க எடுக்க வேண்டியது இருக்கும். மற்றவர்கள் எடுக்கக்கூடியது ஒரு சகிப்புத்தன்மை அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும், இருக்கும், ஆனால் அதிகமாக தேவைப்படும்.
பெரும்பாலான நேரங்களில் 100ல் 99% தனுசு ராசி அன்பர்கள் நீங்க எதை படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்களால் அதை படிக்க முடியாது. இது உங்கள் தலைவிதி. நீங்கள் விரும்பாத கல்வியை பயில வேண்டிய பாக்கியம் என்பது உங்களுக்கு உண்டு. நீங்க விரும்புகிற இடத்துல படிக்க முடியாது, விரும்பின கோர்ஸை படிக்க முடியாது. ஆனா படித்த கோர்ஸ்ல ஏதாவது பெனிஃபிட் வரும்னா அதுவும் வராது. சம்பந்தமில்லாத ஒரு தொழிலே, சம்பந்தமில்லாத ஒரு வேலையில தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் வரும். என்னதான் நீங்க ஒயிட் காலர் ஜாப்ஸ்ல இருந்தாலும் திருப்தி இருக்காது. ஏழாவது விதி, உங்கள் ஒன்றாம் வீட்டிற்கு ராசிக்கு அதிபதியான குரு பகவானே நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனத்திற்கும் அதிபதியாக வருகிறார். அதனால அம்மாவுடைய ஆதரவு, அம்மா உயிர் இருக்கிற வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் வாழ்க்கையில் இருக்கும், நிலைத்திருக்கும். அம்மாவினுடைய காலத்திற்கு பிறகு, அம்மாவினுடைய காலத்திற்கு பிறகுதான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பல அன்பர்களுக்கு இன்னும் பெரிய ராஜயோகம் வரும். ஆக ஆரம்பத்திலேயே நல்ல லைஃப் ஆரம்பித்தாலும், நல்ல குடும்பத்தில் பிறக்கக்கூடிய தலைவிதி இருந்தாலும், நல்ல குலத்தில் பிறக்கக்கூடிய தலைவிதி இருந்தாலும், நல்ல பணம், செல்வம், செல்வாக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறக்கக்கூடிய தலைவிதி இருந்தாலும், தாயாரினுடைய மறைவிற்கு பிறகே பல தனுசு ராசி நேயர்களுக்கு வாழ்வில் உச்சம் தொடக்கூடிய யோகம் என்பது நடக்கும். எல்லோருக்கும் அல்ல, 65% தனுசு ராசி என்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். எட்டாம் விதி, உங்களுடைய ஐந்தாம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக செவ்வாய் வருகிறார். உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். பாக்யாதிபதி உங்கள் ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். அதனால எந்த நிலையிலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்லா சொல்றதை கேட்டுங்க. குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் பாடா படுத்திருவேன். உங்களுக்கு மகன்களாக மகள்களாக பிறக்கக்கூடியவர்கள் உச்சபட்ச பிடிவாத குணத்துடன் இருப்பார்கள். அக்ரஸிவா இருப்பாங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வேகமாக செயல்படக்கூடியவர்களா இருப்பார்கள். தன்னிச்சையாக தீர்க்கமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களா இருப்பார்கள். உங்க பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க. இது உங்கள் எட்டாம் தலைவிதி. அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய ஒன்பதாம் தலைவிதி, 9th commandment. உங்களுடைய ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார்.
உங்களுடைய 6ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டுக்கும் அவரே அதிபதியாக வருகிறார். உங்களோட 6ஆம் வீட்டில் தான் உங்களுடைய 8ஆம் அதிபதி உச்சம் பெறுகிறார். அழகுனால பல தனுசு ராசி அன்பர்கள் அழகின் காரணமாக டிசீவ் ஆவீங்க. நீங்க ஒரு ஆணா இருந்தீங்கன்னா அழகான பெண்ணை பார்த்து ஏமாந்து போவீங்க. வாழ்க்கையில் ஏமாற்றப்படக்கூடிய, ஏமாற்றமாகக்கூடிய சூழ்நிலை வரக்கூடியது உங்க தலைவிதி. காதல் மூலியமாக பல தனுசு ராசி அன்பர்கள் ஏமாற்றப்படக்கூடிய தலைவிதி என்பது இருக்கு. அழகான ஆண் மூலியமாகவோ அழகான பெண் மூலியமாகவோ நீங்கள் ஏமாற்ற, அதாவது எப்படி நான் முதல்ல பார்க்கும்போது அப்படியே அழகா இருப்பாங்க, இவங்களை போல ஒரு வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு தோணும். அவங்க பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர்களுடைய ஒரிஜினல் சாயம் அப்படிங்கிறது வெளில வரும்போது நீங்கள் மனசு வந்து உங்களுக்கு அப்படியே ஊசி எடுத்து குத்தி ஓட்ட ஓட்டையாக போட்ட மாதிரி ஆகிடும், சல்லடை மாதிரி ஆகிடும். இது உங்கள் 8ஆம் தலைவிதி. உங்களுடைய 9ஆம் தலைவிதி இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்வியை பற்றி பேசினோம். நினைத்த கல்வி படிக்க முடியலன்னா கூட படிக்கிற கல்வியில் நல்ல புத்தி வரும், நல்ல மார்க்கெல்லாம் எடுப்பீங்க. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு பயன்பட மாட்டாங்க, உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள். இது ஒரு தலைவிதி. உங்களுடைய வேலை தன்மையை பற்றி பேசணும், தாயாரை பற்றி பேசணும், உங்களுடைய தொழில், குழந்தைகளை பற்றி பேசணும். இப்போ முக்கியமான ஒரு தலைவிதியை பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கேள்விகள் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்ற பற்றின கேள்விகள் இருக்குமே ஆனால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்ட் பண்ணுங்கள். துல்லியமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை ப்ரிடிக்ஷன்ஸ் செய்து அதற்குண்டான தீர்வுகளையும் எங்களால் சொல்ல முடியும். தனுசு ராசியில் பிறந்த 100க்கு 98 பேருக்கு, 95லேருந்து 98 பேருக்கு சரியான வாழ்க்கை துணை என்பது அமைய வாய்ப்பே இல்லை. அல்லது இளம் வயதிலே விவாகரத்து, இளம் வயதிலேயே வாழ்க்கை துணையை இழப்பது போன்ற விஷயங்களை தனுசு ராசி அன்பர்களே பார்க்க முடியுது. பல பேருக்கு பெண்ணாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் இருக்கான், 10 பைசா பிரயோஜனம் இல்லை, இல்லை கணவனே இல்லை. கணவன் இருக்கான், மனைவியவே மற்ற ஆண்களுடன் தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய கணவனாக இருக்கிறான். மனைவி மீது ஒரு பொசசிவ்னஸோ ஈடுபாடோ இல்லை. இல்லை இது பெண் தனுசு ராசிக்கு, இல்லை ஆண் தனுசு ராசி இருக்கார், மனைவி என்ன பேசினாலும் எதை பேசினாலும் கணக்கு போடுறான். கணவன்கிட்ட எவ்வளோ பைசா இருக்குது, அதை எப்படி கணக்கு பண்ணி வாங்கலாம், அது உறவே இல்லை.
ஏன்னா எல்லா உறவுலையும் லாப நோக்கோட நம்ம பார்க்க முடியாது. உறவுகளில் பணம், பதவி, பேர் எல்லாத்துக்கும் மேலே சில உறவுகள் இருக்குது. உங்களை பெத்த அம்மா கணக்கு பார்த்துருந்தான்னு வச்சுக்கோங்க, 10 மாதம் நம்மளே இங்கே எக்ஸிஸ்டே ஆக முடியாது. அப்படி ஆண்டவனோட படைப்பில் பணத்திற்கு அப்பாற்பட்டது தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த அவபாக்கியம் தனுசு ராசி பெண்களுக்கு மிக அதிகமாக இருக்கு. நல்ல கணவன்மார்கள் அமையாதது, தன்னை புரிந்து கொள்ளாத கணவன்மார்கள், தன்னை ஒரு பொருட்டாக மதிக்காத கணவன்மார்கள். அதே மாதிரி ஆண் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு ஏடிஎம் மிஷினாக பார்க்கக்கூடிய மனைவிகள் இது இருக்கு. சத்தியம், இந்த தலைவிதி இருக்கு. 9ஆம் தலைவிதி. அடுத்தது 10th commandment. உங்களுடைய 8ஆம் வீடு அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் உங்களோட 6ஆம் வீட்டில் உச்சம் பெறுவதனால் உங்கள் மனம் பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு எதிரியாக செயல்படக்கூடிய தன்மை என்பது இருக்கும். எப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். ஒரு ப்ராஜெக்ட்ல 100 விஷயம் இருக்கு. 98 விஷயம் உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்கள் வாழ்க்கையில நடக்குது. ஆனா அந்த 2 விஷயம் நடக்கல. நீங்க என்ன பண்ணணும்? பரவாயில்லையே, கடவுள் 98 விஷயம் நமக்கு நடத்தி கொடுத்துருக்காரு அப்படிதான் நினைக்கணும். ஆனா உங்கள் தலைவிதிப்படி நீங்கள் 98 நடந்ததை பத்தி சந்தோஷப்பட மாட்டீங்க. அந்த 2 நடக்கலைன்னு சொல்லி வருத்தப்படுவீங்க. இது உங்கள் தலைவிதி. உங்கள் மனம் உங்களுக்கு எதிரியாக பல நேரங்களில் செயல்படும். உங்களுடைய 11ஆம் விதி. உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக சிம்மராசிக்கு அதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். அவர் உங்கள் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். என்ன பர்முடேஷன் காம்பினேஷன்ல நீங்க வாழ்க்கையில அடிபட்டாலும் தோத்தாலும் கீழே விழுந்தாலும் சோதனைகளில் பட்டாலும் ஒரு நாள் நீங்க உயிரோடு இருக்கும் போதே மிகப்பெரிய உச்சத்துக்கு நீங்க வந்து உட்காருவீங்க. அதை நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க, மற்றவங்க பார்ப்பாங்க. இது உங்கள் தலைவிதி. இல்லை நீங்க மறைந்தாலும் உங்கள் பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் கடமைகளை முடித்துவிட்டு போவீர்கள். இது உங்களுடைய தலைவிதி பாக்கியம். உங்களுடைய 12ஆம் விதி, உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக Kanni ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்திற்கும் வருகிறார். தொழில் செய்கிற இடத்துல, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வாழ்க்கை துணை அமையக்கூடிய அவயோகம் உங்களுக்கு இருக்கு. ஏன் அவயோகம்னு சொல்றேன்னா, முதல்ல யோகமாக வரக்கூடிய வாழ்க்கை துணை தான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, லவ் பண்ணுறீங்க. இல்லை ஒரு பையனை பார்க்குறீங்க, லவ் பண்ணுறீங்க. அந்த தான் ஆரம்பம். வாழ்க்கையுடைய பிரச்சனைக்கு மூலதனமாக அந்த சம்பவம் தான் ஆரம்பிக்க போகுது.
ஏன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி புதன் யாரு? மாரகம் மற்றும் பாதகாதிபதி. அவர் தொழில் ஸ்தானத்திற்கு ஆட்சி பெற்று உச்சம் பெறுகிறார். எங்கோ ஒரு இடத்துல நிதானம் இல்லாம, பொறுமை இல்லாம, சரியா கம்யூனிகேட் பண்ண தெரியாம உங்கள் பணத்தை நீங்கள் இழக்கப் போகிறீர்கள். கேரண்டி கையெழுத்து போட்டோ மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தோ பண நஷ்டத்தை பார்க்க போகிறீர்கள் என்பது தலைவிதி. உங்களுடைய 12வது தலைவிதி. 7ஆம் இடத்திற்கு விட்டுருங்க. 6ஆம் இடம் ரிஷபராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திற்கும் அதிபதியாக வருகிறார். நிறைய பணம் காசு நீங்கள் சம்பாதிக்க சம்பாதிக்க அதே அளவு எதிரிகளையும் நீங்கள் சம்பாதிக்க போகிறீர்கள் என்பது உங்கள் தலைவிதி. உங்கள் 12வது தலைவிதி. உங்கள் 5ஆம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாயே உங்கள் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக வருகிறார். ஏதோ ஒரு காலத்துல உங்க பெத்த பசங்க உங்க தூக்கத்தை கலைக்க போறானுங்க அப்படிங்கிறது சத்தியமான தலைவிதி. உஷாரா இருந்துக்க வேண்டியது உங்க கடமை. அவங்கள்ட்ட இருந்து அதிகமாக எதிர்பார்க்காம இருக்கிறது நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கணும். தலைவிதியை பத்தி பார்த்தோம். What you can expect, எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். நல்ல வாழ்க்கை துணையை நீங்கள் எதிர்பார்ப்பது என்பது ஜாக்பாட், சிக்கிம் பூட்டான் நேபாள் லாட்டரி மாதிரி, வந்தா உண்டு, வரலன்னா இல்லை. 2, புல்லட் பாயிண்ட் நம்பர் 2, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நல்ல கோவில் ஆன்மீக தரிசனங்கள் எப்படி எது எப்படியானாலும் உங்க வாழ்க்கை வண்டி ஓடிடும். இந்த பணத்தினால ரோட்டுக்கு வர்றது, இந்த பிச்சை எடுக்கிற அளவுக்கு ஆறுது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்க வாய்ப்பே இல்லை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு எப்படியும் வண்டி ஓடிடும். உங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் எல்லாம் மேலே தான் போகுமே தவிர கீழே வராது. 3, நண்பர்கள்னால மிகப்பெரிய அளவுக்கு துரோகங்கள் காத்து கொண்டிருக்கு, உஷார். 3, இதை எதிர்பார்க்கலாம். 4, எது எப்படி ஆனாலும் உங்கள் அப்பாவின் மூலியமாகவோ பூர்வீக அப்பா சம்பந்தப்பட்ட சொத்தின் மூலியமாகவோ அல்லது ஏதோ ஒரு நிலையில பதவிகளில் உட்காரக்கூடிய யோகம், வசதியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பெல்லாம் வரக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இருக்கு. 4. 5, எதை எதிர்பார்க்கலாம்? எத்தனை பணம் சம்பாதிச்சாலும் ஏதோ ஒரு ஸ்டேஜில் நீங்கள் இந்த பணத்தை காப்பாற்றாமல் விடுறீங்க அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். இது 5. இப்போ நியர் ஃபியூச்சர், அடுத்த 6 மாதம் முதல் 2 ஆண்டுகளுக்கு உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பார்க்கும்போது உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடத்தில் கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார். 4இல் ராகு, 6இல் குரு உங்கள் ராசிநாதன். உங்களுடைய 10ஆம் இடம் Kanni ராசியில் கேது. அதாவது 3, 4, 6, 10 இந்த இடங்களில் கிரகங்கள் இருக்கு. ராசிநாதன் 6இல் இருப்பதனால் நீங்கள் இப்பொழுது தற்சமயம் பெரிய முடிவுகளை தவிர்க்க வேண்டும்.
அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும். பயோ நானோ கிருமிகள்னு சொல்கிறோம். இந்த மாதிரி புது வகையான வியாதிகளால் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. 2. 3, வேலை செய்யக்கூடிய இடத்துல புதிய தொழில், புதிய இதுக்கு தடங்கல்கள் இருக்கும். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன், கான்ட்ராக்டு, பேப்பரில் சைன் பண்ணும்போது 3க்கு 5 தடவை அதை பார்த்து டபுள் வெரிஃபை பண்ணி பண்ணுறது நல்லது. 4 பாயிண்ட்டு. இப்போ ரெமிடிஸ்குள்ளே நம்ம வந்தோம்னா முதல் ரெமெடி தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரெமெடி எப்படி எப்படி ஆனாலும் சரி, குரு பகவானுடைய ஆலங்குடி ஸ்தலம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. அந்த ஆலங்குடி ஸ்தலத்துக்கு சென்று புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வெளியில வந்து புளியோதரை மற்றும் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து தர்மம் செய்ய வேண்டும். மினிமம் 51 பேருக்கு விநியோகம் பண்ணும். இரண்டாவது ரெமெடி, குறைந்தபட்சம் வாழ்க்கையில் ஒரு 2 வருடத்துக்கு ஒரு முறையாவது 3 வருடத்துக்கு ஒரு முறையாவது ஷிரடிக்கு சென்று சாய்பாபாவை தரிசனம் செய்து வர வேண்டும். மந்திராலயம் செல்ல வேண்டும். ஆஞ்சநேய சுவாமியை தினமும் வழிபட வேண்டும். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாத்தியம் பக்வதத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணத் பவேத். இந்த மந்திரத்தை தினமும் 21 முறை ஜபம் செய்ய வேண்டும். அதே மாதிரி மூன்றாவது ரெமெடி, உங்களுக்கு நீங்கள் படித்த ஆசிரியர் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் ஏதாவது தேவைப்படுது, அந்த ஒரு வயசான ஆசிரியராக இருக்காருங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா நல்லது செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும். நாலாவது ரெமெடி, குறைஞ்சபட்சம் 2 முறையாவது கேதார்நாத் ஸ்தலத்திற்கு சென்று வர வேண்டும். ஐந்தாவது ரெமெடி, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து, இப்போ எங்கள்கிட்ட கூட வந்து வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ப்ரிடிக்ஷன்ஸை எங்களால் சொல்ல முடியும் அண்ட் ரெமெடிஸை சொல்ல முடியும். சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து முன்னோர்கள் சாபம் இருக்குமானான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான பிராயச்சித்தத்தை தேடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும், நிம்மதியை பெற முடியும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் என் உயிரினும் மேலான தனுசு ராசி நேயர்களே உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.